Hi friends, அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ஆள், இவருக்கு வந்து அறிமுகமே தேவையில்லைங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம எழுச்சி தமிழர் அப்படின்னு அனைவராலும், சாரி, அவங்க கட்சி ஆட்களால் சொல்லப்படும் திரு திருமாவளவன் அவர்களை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதாவது இவர் பேருக்கு தாங்க எழுச்சி தமிழர், ஆனால் தமிழர்களுக்கு ஆதரவாக இவர் ஒருபோதும் நின்னது கிடையாது. சொல்லப்போனால் தமிழர்களுக்கு எதிராக தான் இவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஆனால் இவர் பெரிய புளுத்தி மாதிரி திரு ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணுவார். போயிட்டு யோகி காலில் விழுந்திருக்காருன்னு பூனைக்குட்டி வெளியே வந்தது அப்படின்னு இவர் வந்து இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் இலங்கை தமிழர்கள் அங்கே பல லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கார்கள். ஆனால் அங்கே வந்து அந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராஜபக்சேட்ட சிரித்து கொண்டே கையை கொடுத்து விட்டு வணக்கத்தை வைத்து விட்டு அவங்க கொடுத்த விருந்தை வெக்கமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு வருவார். ஆனால் இவர் வந்து ரஜினிகாந்தை பூனைக்குட்டி வெளியே வந்தது அப்படின்னு வாய் கூசாம வெக்கமே இல்லாமல் பேசுவார். ஆனால் உண்மையாலுமே பூனைக்குட்டி வெளியே வந்தது திருமாவளவன் தான். அங்கே பல லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க ராஜபக்சே விருந்துல போயிட்டு கலந்து கொண்டு அவருக்கு வணக்கத்தை வைத்துக் கொண்டு வெக்கமே இல்லாம நீங்க ரஜினிகாந்தை விமர்சனம் பண்றீங்க. அடுத்தது இன்னொன்று, தமிழர்களுக்கு இவர் செய்த துரோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது அதாவது இப்போ நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸுக்கு, அதாவது கர்நாடக காங்கிரஸுக்கு வந்து திரு திருமாவளவன் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன், அதாவது அந்த காவிரிக்கு நடுவே வந்து நாங்கள் அணையை கட்டியே தீர்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகுமார் அவர்களுடனும் சித்தராமையா அவர்களுடனும் போயிட்டு சால்வை போட்டுட்டு அங்கு உள்ள காங்கிரஸுக்கு எங்களுடைய ஆதரவு, முழு ஆதரவு அப்படின்னு நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அங்கே போயிட்டு போட்டோ எடுத்திருக்காங்க. இது வந்து தமிழர்களுக்கு ஒரு எழுச்சி தமிழர் செய்யக்கூடிய வேலையா அப்படின்னு இங்கே உள்ள தமிழர்கள்லாம் திருமாவளவன் அவர்களை கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்துல கூட தமிழர்களுக்கு ஆதரவா திருமாவளவன் நின்னது கிடையாது. ஆனா வாய் மட்டும் இங்க திருப்பூர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் வாய் கிழிய பேச போல தமிழர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் நல்லதே செய்யாம இவருக்கு புனை பெயர் வந்து எழுச்சி தமிழராம், இவர் வந்து விடுதலை சிறுத்தைகளாம். அதாவது இலங்கையில வந்து நம்ம விடுதலை புலிகளை பேரை ஒரு ஈர்ப்புல வந்து இவர் வந்து விடுதலை சிறுத்தைகள்னு வச்சாரு. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு ராஜபக்சேவை போயிட்டு சிரித்து கொண்டு வணக்கத்தை வைத்துக்கொண்டு கையை குலுக்கி கொண்டு அவர்களுடைய விருந்துல கலந்து கொண்டு இவ்வளவு துரோகங்களை செய்துவிட்டு இவரை எந்த உரிமையில எழுச்சி தமிழர்னு கூப்பிடுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவரெல்லாம் ரஜினிகாந்தை பத்தி விமர்சனம் இல்லை, ரஜினிங்கிற பேரை சொல்றது கூட தகுதியே இல்லாத ஒரு ஆள் தான் திருமாவளவன் அவர்கள். தற்போது தமிழர்களுக்கு எதிரான காங்கிரஸ் கட்சி கூட, கர்நாடகா காங்கிரஸ் கூட வந்து ஆதரவு, முழு ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவிரி தண்ணீர் பிரச்சனை பற்றியும் ஒரு சொட்டு தண்ணீர் வந்து கொடுக்க மாட்டேன், நடுவுல குறுக்கால அணை கட்டுவேன் அப்படின்னு சிவகுமாரும் சித்தராமையாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி திருமாவளவன் அவர்கள் பேச வக்கு கிடையாது. ஆனா அங்க போயிட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எப்படிதான் அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கூட திருமாவளவன் அவர்கள் பண்றதை தட்டி கேட்காம அவருக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எழுச்சி தமிழன் தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. நீங்க வந்து வேற என்ன பேர் வேணாலும் கூப்பிட்டுக்குங்க. தயவு செஞ்சு தமிழர், புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அப்படின்லாம் திருமாவளவன் அவர்களை கூப்பிடாதீங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒர்த்தான ஆளே கிடையாது. Okay friends, thank you.